இனிய மதிய வணக்கம். இன்றைக்கி வந்து முக்கியமான ஒரு டாப்பிக்கை பற்றி இன்றைக்கி பேச போகிறோம். அனைவரும் வாருங்கள், பாபாவுடைய பாதங்களை இருக்க பிடித்து கொள்வோம். பாபா நம்மளுடன் இருக்கிறார். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. வந்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இன்றைக்கி ஒரு அரை மணி நேரத்திற்கான ஒரு டாபிக் தான் பேச போகிறோம். கரெக்டாக அரை மணி நேரம்னு சொல்ல முடியாது, ஏன்னா ஆள் வரவங்களை பொறுத்து தான் நான் பேசவே ஸ்டார்ட் பண்ணுவேன். கைஸ், ரெடி பண்ணணும், எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிறேன். வரவங்க ஃபஸ்ட் லைக் போடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒன்லி வந்து சாய் பக்தர்களுக்கான சேனல்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம போடுறது எல்லாமே சாயை பற்றி தான் போடுவோம். சாய் நம்மளோட இருக்கார், சாய் இதெல்லாம் செய்கிறாரு, இதெல்லாம் செய்ய மாட்டார், அந்த மாதிரி வந்து நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணுற எல்லாமே வந்து சாயை பற்றினதாகவே இருக்கும். எனவே சாய் இருக்கிறப்ப நம்மளுக்கு என்ன பயம் சொல்லுங்கள்? சாய் இருக்கிறப்ப நம்மளுக்கு எந்த ஒரு பதட்டமோ பயமோ எதுவுமே தேவையே இல்லாமல் அமைதியாக இருந்து சாமர்த்தியமாக நம்ம வேலையை முடிச்சுட்டு போயிடலாம். சாய்கிட்ட நம்ம கேட்குறதெல்லாம் ஒன்று தான், நீங்கள் என்னோட இருக்கணும், அதுக்கு நாங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்வோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சாய்கிட்ட நம்ம வேண்டுறதே அது ஒன்று தான். சாய்கிட்ட நம்ம ஒன்று கேட்கலாம். இருங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய டாப்பிக்கை பற்றி ஃபஸ்ட்டு முடிச்சிடுவோம், அப்புறமா வந்து நான் பேசுகிறேன். வெயிட், ஒரே நிமிஷம். சரிண்ணா. கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பாபா கனவில் வந்தால் என்ன பயன் அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒருத்தர் பார்க்குறீங்க, அவங்க வந்து லைக் பண்ணாமல் பண்ணிடுங்க. லைக் பண்ணாதவங்க டபுள் டச் பண்ணி ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்டில் ஓம் சாய்ராம் சொல்லி டைப் பண்ணுங்கள். அப்போ தான் வரவங்கெல்லாம் லைக் பண்ணுவாங்க. கைஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பாபா கனவில் ஏன் வருகிறார், அதை பற்றி தான் நான் டைட்டிலே சொல்லியிருப்பேன். நீங்கள் போட்டிருக்கிற டைட்டிலில் வந்து அதான் சொல்லியிருப்பேன். பாபா கனவில் வந்தால் என்ன பயன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது பாபா அருளால் என்று நாம் ஒரு பேச போகிற அற்புதமான ஆன்மீக உண்மையை பற்றி நாம் இன்று பேச போகிறோம். பாபா நம்ம கனவில் வந்தால் என்ன அர்த்தம் அது நமக்கு சொல்கிறது. பலருக்கும் இது ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் உண்மையில் பாபா கனவில் வந்தால் என்பது ஒரு சாதாரண கனவு அல்ல, அது ஒரு அருள் அருள் இல்லை நம்மளோட வரம்னே சொல்லலாம். அதனால தான் வந்து பாபா வந்து நம்ம கனவுல வராருங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். பாபா கனவில் வருவதன் அர்த்தம், பாபா ஒருவரின் கனவில் தோன்றுவது அந்த ஆவிக்குரிய மனம் தூய்மையான நிலையை அடைந்திருக்கிறது என்பதை காட்டுகிறது. அது அவர் சொல்வது போல் நாம் கனவில் வரும்போது நீ நினைத்த பிரச்சனைக்கு தீர்வு வந்துவிட்டது. இப்போ பாபா ஒருத்தரோட கனவுல வராருன்னா அந்த கனவுல வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம கனவுல வந்திருக்காரு பாபா, ஏதோ ஒன்று நம்மள்கிட்ட சொல்கிறதுக்கு அவர் வந்து அறிகுறியாக செய்கிறாரு அப்படிங்கிறது தான் வந்து பாபா கனவுல வர்றதுக்கான அர்த்தம். அடுத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாபா நம் கனவில் வருவது நம்மை சுற்றி பாபா நம்ம கனவுல வருவது நம்மை சுற்றியுள்ள அதிர்ஷ்ட சக்திகள் இயங்கி கொண்டிருக்கின்றன என்பதற்கான சின்னம். நம்ம சைடில் வந்து ஏதாவது அதிர்ஷ்ட சக்தி இருக்குன்னா, அதாவது லக்கி சான்ஸ் ஏதாவது இருந்தால் பாபா வருவார். அது நமக்கு தெரியாமல் பல வழியில் வந்து பாபா நடத்துகிறாரு. கனவுல என்னென்ன வகையில் வருவார் அப்படின்னா, பாபா சிரிப்பது போல ஒரு காட்சி தருவார். அது எதுக்குன்னா, இது ஒரு மிக சிறந்த சின்னம், உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மன அமைதி வரவிருக்கிறது. அதாவது பாபா சிரிச்சுக்கிட்டே கனவுல வந்தார்னா அடுத்த நாள் வந்து நம்மளுக்கு மகிழ்ச்சியான செய்தியோ இல்லை நம்ம வாழ்க்கையில் ஏதாவது மகிழ்ச்சியான செய்தியோ இல்லை மன அமைதிக்கான செய்தியோ ஒன்று வருங்கிறதுக்கு தான் வந்து பாபா சொல்கிறாரு. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா பாபா பேசுவது. பாபா எப்படி பேசுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கனவுல கூட நிறையா பேருக்கு பேசுவார். அவர் கூறும் வழிகாட்டுதல் வார்த்தைகள் இருக்கும். எதற்காக கவலை, நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். இப்படியான கனவு வந்தால் அது அவர் உங்களுக்கு உறுதியளிக்கும் அருள்வாக்கு. அதாவது நம்ம ஒரு பிரச்சனை நினச்சி பயந்துக்கிட்டே இருப்போம். அன்னைக்கு நைட்டுன்னு பார்த்து அந்த பிரச்சனைக்காரவங்களுக்கு வந்து பாபா கனவுல வந்து, நான் உன் பக்கத்தில் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற, நீ ஏன் சங்கடப்படுறன்னு சொல்லிட்டு பாபா வந்து சொல்லுவார். கவலைப்படாத, சங்கடப்படாத, நான் இருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு சொல்லி பாபா சொல்லுவார். பாபா ஆசீர்வதிப்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, கையெழுத்து போடுவது போல அவர் உன் வாழ்க்கையில் ஒரு முடிவு காட்டுகிறார். அந்த நாள் முதலில் உன்னை சிந்திக்க வைக்கும். அதாவது பாபா ஆசீர்வதிக்கிறாரு அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க ஒரு எக்ஸாமுக்கு போகிறாங்கன்னா அதுக்கு முன்னாடி சாமி கிட்டலாம் வேண்டிக்கிட்டு, சாமி சாமி இந்த மாதிரி நல்லா எழுதணும், நல்லா பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு, பாபாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. அதாவது அவங்க உபயோகப்படுத்துகிற பொருள், பேனாவாக இருக்கட்டும், பென்சிலாக இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டுமே, சாமிகிட்ட வச்சு எடுத்துகிட்டு போகிறவங்கள்ட்ட பார்க்குறாங்க. பாபா வந்து ஒரு கடவுளாகவும் பார்க்குறாங்க, ஒரு தெய்வமாகவும் பார்க்குறாங்க, எல்லாத்துலேயும் சரிசமமாக பார்க்குறாங்க. பாபா வந்து கோவிலுக்கு வர சொல்லி எப்படி சொல்லுவார்னா, இது ஒரு ஆன்மீக வளர்ச்சி துவங்கி இருப்பதை சொல்கிறது. ஆன்மீகம் சம்பந்தமாக எக்கச்சக்கமான வார்த்தைகள் நிறையா இருக்குது. அதனால வந்து பாபா உன்னை தனது பாதையில் அழைக்கிறார். அதாவது அவரோட கோவிலுக்கு அவர் வந்து அவருடைய பாதையில் வந்து பாபா அழைக்கிறாரு. அதை தான் வந்து இதில் சொல்கிறாங்க. பக்தரோட அனுபவம் எப்படி இருக்குன்னு கேட்போமா? ஒரு ஆள் பார்க்குறீங்க, அவங்க ஒரே ஒரு லைக் மட்டும் தயவு செஞ்சு பண்ணிட்டு பாருங்கள். டபுள் டச் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்க. சிறிது நேரம் சில உண்மையான அனுபவங்களை பார்ப்போம். ஒரு பக்தர் சொன்னார், நான் மிகவும் கவலைப்பட்டேன். பாபா கனவில் வந்து அனைத்தும் சரியாகும் என்றார். அடுத்த நாளில் என் பிரச்சனை தீர்ந்தது. பாருங்களேன், ஒரு நாள் ஒருத்தர் வந்து பயந்துக்கிட்டே இருக்காரு. அவரோட அனுபவம் எப்படி இருக்குன்னா, அவர் அன்னைக்கு நைட்டு தூங்குறாரு. தூங்கிட்டு கவலையோட தூங்குறாரு. அதாவது கவலை இருக்கிறவனுக்கு தூக்கம் வராது, காரியம் இருக்கிறவனுக்கும் தூக்கம் வராது. அந்த வேலையை முடிச்சாதான் தூக்கங்கிற பேச்சே வரும். அதனால தான் சொல்கிறாரு, நான் மிகவும் கவலைப்பட்டேன், பாபா வந்து அனைத்தும் சரியாகும் என்றார். அடுத்த நாளில் என் பிரச்சனை எல்லாம் தீர்ந்தது. பாபா எதுக்கு தெரியுமா கனவுல வராது? ஏதாவது ஒரு பிரச்சனையோ இல்லை ஏதாவது ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே பாபா கனவுல வந்து சொல்லுவார். நம்மளுக்கு ஏதாவது ஒரு அறிகுறி காட்டுவார். அடுத்து என்னன்னா, மற்றொரு பக்தர் கூறினார், நான் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். பாபா என் கனவில் வந்து என் தலைக்கு கை வைத்தார். காலை எழுந்தவுடன் உடல் சுகமடைந்தது. நைட்டு பாபா வந்து இவரோட தலையில் யாரோ கை வைக்கிற மாதிரி தோணுச்சாம். அதனால வந்து பாபா கையை வச்சோடனே அடுத்த நாள் காலையில் அவர் வந்து பூர்ண நோயெல்லாம் தீர்ந்து அவர் குணமாயிட்டார். டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க, 2 பேர் இருக்கீங்க. இப்படி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாபா கனவின் மூலம் அருள் பெற்றுள்ளனர். ஆன்மீக விளக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாபா கனவில் வருவது என்பது உங்கள் மனம் அவரை தியானிக்க துவங்கியுள்ளது என்பதை காட்டும். அவர் சொன்னார், நான் ஒரு கனவு அல்ல, நிஜமாக உன் உள்ளத்தில் இருக்கிறேன். எனவே அவர் கனவில் வந்தால் அது தூய ஆன்மாவுக்கும் பாபாவின் சக்திக்கும் இடையே இணைப்பு ஏற்படுகிறது. அந்த தருணம் ஒரு ஆசீர்வாதம். அதாவது பாபா ஒரு கனவுல வராருன்னா அது வந்து அவரோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும், அவரோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். எதுக்காக வராருன்னா, பாபா நம்மள்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல வராருன்னா அது நல்ல விஷயமா இருக்கட்டும், கெட்ட விஷயமாவும் இருக்கட்டும், ஆனால் பாபா நம்மளுக்கு கனவுல வருவார். ஏதாவது ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி முந்தின நாள் இரவு, அதாவது பகல் கனவு பலிக்காதுன்னு சொல்லுவாங்க. வெடிகாத்தால காண்ற கனவு வந்து அடுத்த நாள் காலைல, அந்த நாள் காலைல வந்து பலிக்குன்றது தான் சொல்கிறாங்க. வாழ்க்கையில் என்னெல்லாம் மாற்றம் நடக்கும்னா, பாபா கனவுல வந்தாருன்னா வீட்டில் மன அமைதி கிடைக்கும், குடும்பத்தில் சாந்தி உண்டாகும், அதாவது அமைதி நிலவும், பிரச்சனைகள்லாம் குறையும், திடீர் சந்தோஷமும் வரும், நம்பிக்கையும் வரும். பாபா நம்மை கனவில் வந்து நம்மை தழுவ விடுவது அவர் நம்மை பாதுகாப்பாக வைத்திருக்கிறார் என்பது உறுதி. இதுதான் கைஸ் அந்த இதில் சொல்கிறாங்க. முடிவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹரி அதி ஓம் சாய்ராம் வாங்க, இன்றைக்கி தான் அதிசயமாக லைவுக்கு வந்திருக்கீங்க, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். பாபா கனவில் வருவது ஒரு அருள், அரிய அருள். அவர் எப்போதும் சொன்னார், நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன், என்னை நினைப்பவன் ஒருவரும் எப்போதும் தனியாக இருப்பதில்லை. இது நல்லா கேளுங்களேன், என்னை நினைப்பவன் எப்போதும் தனியாக இருப்பதில்லை. அதாவது பாபாவே இப்போ பாருங்களேன், நான் இத்தனை நேரம் லைக் பண்ணுன்னு சொன்னேன், ஒரு சில பேர், அதாவது 2 பேர் தான் பண்ணியிருக்கீங்க. அதில் ஹரிஹரின்றவர் வந்து நம்ம சேனலுக்கு நெருங்கிய சப்ஸ்கிரைபர்ஸ் தான். இவர் வந்து நம்ம சேனலுக்கு வந்து நிறையாவே வராரு. நம்ம போடுற வீடியோஸ்க்கெலாம் இவர் கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. அதான் நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தேன். இருக்கட்டுமே, ஆனால் இவரை மாதிரி யாருமே இருக்க முடியாது. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நான் 1 மணிக்கு லைவ் வரேன்னு. இவர் எதேச்சியாக வந்திருக்காரா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து லைக் போட்டு இந்த கதையை கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால் அவருக்கு பாபாவோட அருள் நிச்சயமாக இருக்கும். அதனால் ஹரிஹரி உங்களுக்கு வந்து பாபாவோட அருள் கண்டிப்பாக இருக்கும். பாபா உங்களோட வழி நடத்துவார், நம்பிக்கையோடு இருங்க. எனவே நண்பர்களே, பாபா கனவில் வந்தால் பயப்பட வேண்டாம். அவருக்கு நன்றி சொல்லுங்கள், அவரது பெயரை சொல்லுங்கள், அவரது பெயரை உச்சரியுங்கள். ஓம் சாய்ராம். அவர் உங்களை வழி நடத்துவார், காப்பார், ஆசீர்வதிப்பார். ஏன்னா பாபா கனவுல வந்து செய்கிறாருன்னா அது வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக பாபா கனவுல வராருன்னு தான் சொல்கிறாங்க. வேற என்ன விஷயம்? வேற ஒன்றும் இல்லை கைஸ். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். ஹரிஹரி, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. நீங்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லைக் வேறு போட்டிருக்கீங்க, அதனால் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தான் எப்பயுமே. ஹரிஹரி இப்போ ஏதாவது மெசேஜ் பண்ணுங்களேன், கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட்.
இதுவும் இல்லைன்னா வேறு ஏதாவது யோசிச்சு எடுப்போம். உங்கள் பூஜை அயம் எப்படி போகுது ப்ரோ? ஓ, என் பூஜையெல்லாம் சூப்பராக போகுதுங்க, சூப்பராக போகுது. பாபாவோட ஆசீர்வாதத்தால் என்னோடய பூஜை சூப்பராக போகுது. இதான் இன்னைக்கு அடுத்தது நம்ம வீட்டில் மத்தியானம் ஆர்த்தி பண்ணேன். இப்போ லைவ் முன்னாடி மேலே வர முடியல ஹரிஹரி. ஸ்டாண்ட் இல்லை, ஸ்டாண்ட் வாங்கணும், காசு வாங்கணும், காசு வேணும், ஸ்டாண்டு வாங்க காசு வேணும். அப்புறம் வந்து ஸ்டாண்ட் இருந்தால் தான் லைவும் போட முடியுதா? ஒரு இயர்பாட்ஸும் ஸ்டாண்டும் வாங்கணும். அதான் யோசிச்சுட்டு இருக்கேன், காசு கிடச்சா வாங்கணும். பூஜை சூப்பராக போகுது. ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன், அடுத்த ஷார்ட்ஸ் வீடியோ போட போகிறேன், லைவ் முடிச்சுட்டு போடுவேன். நான் கண்டினியூவாக 1 வீக் சாய்பாபா கோயிலுக்கு போனேன் bro. Super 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 super. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். பாபா கோயிலுக்கு 1 வீக்காக போகிறீங்களா? போயிட்டு வாங்க தினமும். அதான் நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது நான் சொன்னதும் ஒன்றாவே இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக நம்பினா நம்புங்க, நம்மளனா இல்லை. சத்தியமாக வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் ஒன்று போட்டிருந்தேன். எல்லோரும் பாபா கோவிலுக்கு போங்க, பாபாவோட ஆர்த்தியில் இருங்க, தினமும் போங்க, ஆர்த்தியில் இருங்க, பாபா உங்களை ஆசீர்வதிப்பான்னு சொன்னேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இன்னைக்கு கரெக்டாக சொல்கிறீங்க. மைண்டு ஃப்ரீயாக இருந்துச்சா ரொம்ப சந்தோஷம். மைண்டு ஃப்ரீயாக இருந்துச்சா வெரி குட், சந்தோஷம். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரியே நான் 2 நாளைக்கு முன்னாடி தான் என் டிஸ்கிரிப்ஷனே மாற்றினேன். எல்லாம் வந்து ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாய்ராம் ஜெய் ஜெய் சாய்ராம் சொல்லி இருந்துச்சு. ஆனால் அன்றைக்கி என்ன தோணுச்சுன்னே தெரில, அன்றைக்கி மட்டும் நான் டிஸ்கிரிப்ஷன் மாற்றினேன். கரெக்டாக நீங்கள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை மதமாக லைவில் வந்து சொல்கிறீங்க, ஏன்னா நான் 1 வீக்காக கோவிலுக்கு போனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. பார்த்தீங்களா, பாபாவுக்கும் நம்மளுக்கும் ரிலேஷன்ஷிப்னா ரிலேஷன்ஷிப் தான். ஆனால் அவரை மாதிரி யாரும் இல்லை. என்ன சொல்கிறீங்க? 100க்கு 100 உண்மையா? நன்றி நன்றி நன்றி. அடுத்து லைவ் போடணும், ஆனால் அதுக்கு ஸ்டாண்டு வாங்கணும். அதான் யோசனையாக இருக்குது. சரி, ஸ்டாண்டு வாங்கினா தான் லைவ் போட முடியும். ஒரு இயர்பாட்ஸ் வாங்கணும், யோசனையாகவே இருக்குது. ஆனால் எனக்கும் பாபாவை காட்டணுன்னு தான் ஆசையாக இருக்குது. ஆனால் அது முடியலையே, எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டு சேனலை மானிட்டைஸ் பண்ணிவிட்டு அப்புறமா தான் வாங்கணும். எல்லாம் ஒன்று ஒன்றா செய்யணும். இல்லைன்னா யாராவது காசு நம்ம ரிலேஷன்லேருந்தோ இல்லை நம்ம சாய் குடும்பத்துலேருந்து யாராவது பண்ணாங்கனாலும் பண்ணலாம். தாராளமாக யார் வேணால் பண்ணலாம். ஆனால் யார் பண்ணுறாங்கன்னு தெரில, பார்ப்போம்.
பார்த்தா தான் ஹரி தெரியும் என்ன செய்யணும்னு யோசிக்கணும். நீங்கள் வேணால் நீங்கள் கேட்குறீங்க பாவமாக இருக்குது லைவ் வரலையா வரலையான்ட்டு. எங்கே லைவே வர முடிய மாட்டேங்குது கரெக்டாக. எப்பயாவது ஒரு தடவை தான் வர முடியுது, அதுவும் ரேராக இருக்குது. என்கிட்ட வேறு ஜிபே இல்லை வேறு, நான் ஃபேம்பே தான் வச்சுருக்கேன். பார்ப்போம் என்ன செய்யணும்னா யோசிக்கணும். ஹரி வேறு ஏதாவது டைப் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸுக்கு தான் நான் ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸ்டாண்டு வாங்க எவ்வளோ ருபீஸ் ஆகும் ப்ரோ? ஸ்டாண்டு வந்து கரெக்டாக தெரியல. ஸ்டாண்டு நம்ம சின்ன ஸ்டாண்டு தான் வச்சுருப்போம். பாபா வந்து அந்த செல்ஃப் ஸ்டாண்டில் வச்சுட்டு பாபா டேரெக்டாக காட்டலாம். இருங்க வரேன், ஃபோன் ஸ்டாண்டு எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். 69 ரூபா ஆகும் ஹரி ப்ரோ, 69 ரூபா ஆகும். Only 69 rupees, only 69 rupees தான் ப்ரோ. 69 ரூபா, வெறும் 69 ரூபா ஆகும் ஃபோன் ஸ்டாண்டை மட்டும் வாங்கணும்னா. இதெல்லாம் பார்த்தேன் அமேசானில் போட்டிருக்கேன், 69 ரூபான்னு போட்டிருக்கேன். 69, only 69 Hari bro. Hari bro என்கிட்ட ஜிபே இல்லை. ஹரி ப்ரோ என்கிட்ட ஜிபே இல்லை, ஃபேம்பே தான் இருக்குது. என்கிட்ட ஜிபே கிடையாது ப்ரோ. என்கிட்ட ஜிபே கிடையாது, ஃபேம்பே தான் இருக்குது என்கிட்ட. ஃபேம்பேயோட அக்கௌண்ட் நம்பர் வந்து சொல்லவா, நோட் பண்ணிக்கிறீங்களா? 994454. ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் நான் பார்த்துக்கிறேன், ஒரே நிமிஷம்.
இல்லை ப்ரோ, இது வந்து ஜிபே மாதிரி தான் ஃபேம்பேவும் இருக்கும். ஃபேம்பேல வந்து அனுப்பலாம். ஃபேம்பே வச்சுருந்தாலும் பரவாயில்ல, ஜிபேலேருந்து கூட ஃபேம்பேக்கு அனுப்பலாம். 100 ரூபா அக்கௌண்ட்டுக்கு அனுப்ப முடியும். எங்க ப்ரோ அது எப்படின்னு நான் சொல்கிறேன், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஹேம்பர் இல்லை ப்ரோ, ஃபேம்பே, ஃபேம் FAM. ஃபேம்பே தான், ஃபேம்பே. ஃபேம்பே தெரியுமா? ஜிபேலேருந்து எப்படி அதுக்கு அனுப்புறது? இருங்க ப்ரோ, ஒரே நிமிஷம், நான் பார்த்து சொல்கிறேன். ப்ரோ நீங்கள் ஃபேம்பேவை வந்து ஃபேம்பேவை வந்து இதில் டவுன்லோட் பண்ணுங்கள் ப்ரோ. ப்ளே ஸ்டோரில் போய் ஃபேம்பே டவுன்லோட் பண்ணிவிட்டு ஃபேம்பேயில் போய் எனக்கு அமௌண்ட் மட்டும் ட்ரான்சாக்ஷன் பண்ணால் ஆயிரும். ஃபேம்பேயில் போய் பண்ணணும். ஃபேம்பே ஆப்பை டவுன்லோட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் ஃபேம்பேயில் ஆட் பண்ணணும். வேறு யார்ட்டுமே இல்லையே, அதானே தொல்லையாக இருக்குது. அதான் ஒரு யோசனையாக இருக்குது ப்ரோ. ப்ரோ வேணா நான் நீங்கள் என் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுறீங்களா? நான் உங்களுக்கு ஸ்கேனர் வேணால் அனுப்புகிறேன். அதில் வேணால் 100 ருபீஸ் போடுறீங்களா? நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே போதும் ப்ரோ. ஸ்கேன் பண்ணால் அதிலே ட்ரான்சாக்ஷன் ஆயிரும். நீங்கள் உங்கள் நம்பர் சொல்கிறீங்களா? உங்கள் நம்பரை மட்டும் சொல்லுங்கள், நான் மெசேஜ் பண்ணுறேன். வாட்ஸ்அப்பில் பண்ணுறேன். நீங்கள் இன்னொரு ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா அந்த நம்பரில் என் நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் பண்ணிட்டு நீங்கள் உங்களால் முடிஞ்சதை போடலாம். நம்பர் சொல்லுங்கள் ப்ரோ.
ஓ, உங்கள்கிட்ட இருக்கா ஆல்ரெடி என் நம்பரு? அப்போ அதில் ஹாய்ன்னு மட்டும் ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. வெளில போயிட்டு ஹாய்ன்னு மெசேஜ் போட்டு விடுங்க, நான் உங்கள்கிட்ட வந்து இது பண்ணுறேன். இந்த வாட்ஸ்அப் வரேன். லைவ் கட் பண்ணிடவா ஹரி ப்ரோ? லைவ் கட் பண்ணிடவா? சரி இருங்க, நான் வாட்ஸ்அப்புக்கு வரேன். கைஸ், நான் நாளைக்கு முடிஞ்சால் ஸ்டாண்ட் வந்துருச்சுன்னா நான் நாளைக்கே வந்து லைவ் போடுறேன். இல்லைன்னா நம்ம செவ்வாய்க்கிழமை பார்க்கலாம் கைஸ். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நன்றி, பை பை பாய்.